நீயும் நானும் ஒண்ணு, நமக்குள்ள எந்த மதம் சார்ந்த பழக்க வழக்கமும் வேணாம்னு ஒரு காதல் ஜோடி முடிவெடுக்கிற முதல் இடம் கல்யாணம் தான். எந்த மத வழக்கமும் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற தைரியத்தை கொடுக்கிறது பதிவு திருமணங்களும் சுயமரியாதை திருமணங்களும் தானே. இங்க நிறைய பேருக்கு பதிவு திருமணங்கள்னா என்னன்னு தெரியும். ஆனா சுயமரியாதை திருமணங்கள்னா என்ன? இன்னைக்கு சுயமரியாதை திருமணங்கள் நடக்க காரணமான ஐக்கான் யாருன்னு தெரியுமா? எந்த சாஸ்திர, நட்சத்திரம், நல்ல நேரம், புரோகிதர்கள் என எதையும் பொருட்படுத்தாமல் தான் விரும்பியபடி விரும்பியவர்களை திருமணம் செய்து கொள்வதுதான் சுயமரியாதை திருமணம். பெரியாரின் ஆரம்ப கால அரசியலிலிருந்தே சுயமரியாதை திருமணங்கள் நடைபெற வலியுறுத்தி வந்தார். சில திருமணங்களை தானே முன்னின்று நடத்தியும் வைத்தார். இருந்தபோதிலும் அந்த காலகட்டத்தில் சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் கிடையாது என்பதால் அரசாங்கத்தால் அது திருமணமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த நிலையும் ரொம்ப காலம் நீடிக்கல. அண்ணா முதல்வரா வந்ததும் இயற்றிய சட்டங்கள் மிக முக்கியமானது. அதுல ஒண்ணுதான் சுயமரியாதை சட்டம். திருமண சட்டங்களில் மாற்றத்தை கொண்டு வந்து சுயமரியாதை திருமணத்துக்கு அங்கீகாரம் வழங்கி சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி ஒப்புதல் வாங்கி சட்டமாக அமலுக்கு வந்த நாள் இருபத்தி எட்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. எண்ணிக்கையில் அதிகமாக சுயமரியாதை திருமணங்கள் இன்னைக்கு நடக்கலாம். ஆனா விதை